ஹலோ மக்களே, welcome back to my YouTube channel. வாங்க இன்றைக்கி சௌசௌ கூட்டு பண்ணலாம். குக்கரில் நூறு கிராம் துவரம் பருப்பு கழுவி எடுத்துக்கோங்க. அது கூட கட் பண்ணி வச்சுருக்க சௌசௌ சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரில் நாலு விசில் விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் ஏர் ரிலீஸ் ஆன பிறகு குக்கர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. வாங்க இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வேக வச்சுருக்க காய் பருப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சம் நேரம் சீரகம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கக்குள்ள கூட்டுடைய டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். தேங்காய் சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்ல. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
கூட்டு நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான சௌசௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.